சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் நெஞ்சில் பொங்குதே. அது எதுக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? வாங்கோ வாங்கோ, வீடியோ பாருங்கோ எதுக்குண்டு.
Welcome to Athees palace. இன்றைக்கு வந்து இந்த நான் புதுசாக வாங்கின இந்த மினி மில்லை பற்றி தான் ஒரு Review போடுவோம்னு நினைச்சிருக்கிறேன்.
அது என்னமோ தெரியல, இந்த உடுப்பு நகைகள் வாங்குறதுல கிடைக்காத சந்தோஷம் எனக்கு இப்படியான கிச்சன் ஐட்டம் வாங்குறதுல நிறையவே கிடைக்குது. எனக்கு சரியான சந்தோஷம் இப்படி வாங்கி சேர்த்து வைக்கிறது.
இது வந்து நான் அந்த இப்போ கொஞ்ச நாளாக நான் இந்த மில்லட்ஸில் சாப்பாடு செய்கிறபடியாக கடையில் வாங்குகிற மா எல்லாம் நம்ப முடியாமல் இருக்குது. அது வந்து ஏதோ கலந்த மா மாதிரி இருக்குது, வாசமே வருகிறது இல்லை. அதால தான் இதை எப்படி அரைக்கலாம்னு தேடி பார்த்த இடத்துல இதை கண்டுபிடிச்சேன். இது வந்து ஒன்றும் புதுசு இல்லை, இப்போ கனகாலமாக வந்தது, நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஆனால் எனக்கு இது புதுசு தான். இது வந்து நான் 800 கிராம்ஸ், இந்த ட்ரம் சைஸ் வந்து 800 கிராம்ஸ் தான் வாங்கினேன். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு தாராளமாக காணும். 1 கிலோ 2 கிலோ வரைக்கும் இருக்குது. ஆனால் எனக்கு என்னமோ 500 கிராம்ஸை விட 800 கிராம்ஸ் நல்ல சைஸாக இருக்குது. இது பாருங்க, இதுண்ட ஸ்பீட் கூட 2400 வருது. இங்கே பாருங்க, இதுதான் அந்த அந்த டைமர். இங்கே சத்தம் கேட்குதுல்லோ. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்டை பாட்டில் வந்து ஆஃப் ஆகும். இதில் மொத்தமாக வந்து 5 மினிட்ஸ் இருக்குது. இதில் நாங்கள் இப்படி திருப்பி விட்டால் தண்டை பாட்டில் வந்து ஆஃப் ஆயிரும். இது இப்போ சில வாஷிங் மெஷின் ட்ரையர் மாதிரி தான் இதுக்கும். இது வந்து இதை வந்து நாங்கள் திறக்கலாம். இப்படி திறந்தால் இது மூவ் ஆகும். இதில் ஒரு கேண்டில் வச்சிருக்கணும். நீங்கள் பாருங்க, இந்த கேண்டிலை பிடிச்சிக்கொண்டு இதை மூவ் ஆகலாம். இப்போ நாங்கள் அரை கேக்கில் இப்படி இப்படி ஆட்டி கொண்டிருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறது, அதுக்கு மூவ் ஆகலாம். மற்றது அரைச்சி முடிய திறந்து கொட்டுறதுக்கும் இப்படி செய்யலாம். எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் இப்படி நேராக விட்டுட்டு இதை டைட் பண்ணி விட்டால் சரி, மூவ் ஆகாது. இதெல்லாம் இவ்வளோ இருந்தால் இல்லை, ஒரு செட்டிங்குமே இல்லை, இப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்தது, இப்படியே வந்தது தான். அதே மாதிரி இதை பாருங்க, மேலுக்கு இதுதான் அந்த ட்ரம். அதுண்ட லொக் வந்து இது இப்படி இருக்குது. இது வந்து இப்படி நிற்கல ஓப்பன் ஆகிருக்குது. இதை வந்து இப்படி திருப்பி இப்படி செய்து விட்டோம்னா லொக் ஆயிடும். நல்லா டைட்டாக இது லொக். இந்த நட் இதுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. இப்போ இதை திறந்துட்டு இங்கே பாருங்க, இந்த நட் தெரியுதோ? இந்த நட்டை பாருங்க, இப்படி திருப்பினோன்னு இப்படி வந்துடும். இதுக்குள்ளே போயிட்டு லொக்கை கொடுத்து விட்டா சரி. லொக்கை எடுத்துட்டு இப்படி திருப்பிட்டு திறந்தா இவ்வளோ தான். இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ளே பாருங்க, இப்படி 1 2 3 3 பிளேட்ஸ் இருக்குது. இந்த 3 பிளேட்ஸ்லேருந்து தான் அரைக்கிறது. மினி மீல் சூப்பராக இருக்குது. நாங்கள் என்ன வேணுமென்றாலும் அரைச்சி எடுக்கலாம். அந்த கடையில் வாங்குறது இப்போ நம்ப முடியாமல் இருக்குது, என்னென்ன கலக்குறாங்களோ தெரியலண்டு. அதால தான் இது நல்ல சந்தோஷமாக இருக்குது எனக்கு வாங்கினதுல இருந்து. மற்ற இங்கால பாருங்கோ.
இப்போ ப்ளக்கை ஆன் பண்ணினோடனே இந்த பட்டன் ஆன் ஆயிடும்.
இந்த இடத்துல சரியான கேர்ஃபுல்லாக இருங்கோ. மூடி வந்து நீங்கள் போட்டால் என்ன போடாட்டி என்ன, நீங்கள் டைமரை திருப்பி விட்டீங்கன்னா ஒர்க் பண்ண தொடங்கிடும். அதால் நீங்கள் எப்போவுமே ப்ளக்கை கலட்டி வச்சுட்டு எல்லாம் செட் பண்ணி மூடி போட்ட பிறகு தான் டைமரை டேர்ன் பண்ணுங்க.
இந்த மூடி வந்து இதில் நாங்கள் இதில் பாருங்க, இந்த நட் செட்டிங் கொடுத்துருக்கணும். இந்த நட்டை நல்லா டைட் ஆக்கணும். நாங்கள் டைட் ஆக்கிட்டு தான் இதை லாக் பண்ணணும். இல்லையேன்னு சொன்னால் நான் அந்த புதுசுக்கு கொஞ்சம் டைட் ஆகிற குறைஞ்சிருந்தபடியாக இதால் மா வெளியில் வர தொடங்கிட்டுது. அதால தான் இதெல்லாம் நல்லா டைட் ஆக்கி போட்டு செட் பண்ணினா ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ பாருங்க, இப்போ நான் மற்றது இதோட வந்து எனக்கு இது இவ்வளவும் தந்திருந்தவ. இது ஒரு நல்ல சூப்பரான ஒரு குட்டி அரி தட்டு உண்டு. மற்றது இது ஒரு எக்ஸ்ட்ரா. இங்கே பாருங்க, எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு செட் கிளிப்ஸ் தந்திருக்கணும். 2 செட் தந்திருக்கணும். இது வந்து உடைஞ்சா கொண்டா தான் மாத்துறதுக்கு, மற்றபடி அடிக்கடி மாத்துறதுக்கு இல்லை. இது இந்த ப்ரஷ்ஷால் தான் க்ளீன் பண்ண சொல்லினோம். இதுக்கு தண்ணி பாவிக்க வேண்டாமண்டு. இதெல்லாம் அதுக்குள்ள நட்ஸ் இருந்தது. தேவை பாவிக்கிற அந்த குரடுகள் அதுகள் இவ்வளவும் எக்ஸ்ட்ராவாக தந்தது. இதுக்கு என்ன சொல்லினோம்னு சொன்னால், ஒரு வெட் க்ளோத்தால் துடைச்சி விட்டால் சரி, தண்ணி பாவிச்சு கழுவ வேண்டாமண்டு. மற்றது ப்ரஷ்ஷால் துடைச்சி விட்டாலும் சரி. நாங்கள் தனியாக மாவாக தான் இதில் அரைக்க போகிறோம். இது இப்போ நாங்கள் இப்போ எங்களுக்கு இங்கே யூகேல எல்லாம் சரியான கஷ்டம், கடையில் வாங்குறதுன்னு நம்ப முடியாமல் இருக்குது. அதோட கணக்கை வாங்கி பெரிய பேக்கெட்டுகளை வச்சு கன நாள் செல்லுது முடிய. இது வீட்டில் நாங்களே செய்யக்கல சரியான ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக செய்து எங்களோட தேவைக்கு பாவிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து எடுத்து வச்சிருக்கிற பாருங்க, கம்பு எடுத்து கழுவி எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து மாப்பிள்ளை சம்பா எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை உங்களுக்கு நான் இதில் போட்டு அரைச்சி காட்டுறேன் எப்படி இருக்குண்டு.
இதில் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியையும் கம்பையும் நான் நல்லா கழுவி எடுத்து போட்டு பிறகு வந்து அதை ஒரு பேப்பரில் போட்டு உலர விட்டேன். நான் நல்லா காயணுமெண்டு இல்லை, நல்ல தண்ணி வற்றினா சரி. பிறகு ரெண்டையும் தனித்தனியாக வறுத்தெடுத்தேன். நான் வறுக்காமல் அரைச்சா நாங்கள் பிறகு தேவைக்கு வறுத்து மாவை வறுக்கணும். அதுக்காக நான் என்ன செய்தேன், இப்போ வறுத்து போட்டு மாவாக்கினா பிறகு வறுக்க தேவையில்லை தானே. அதால் நான் தனித்தனியாக இதையும் நல்லா கடுமையாக வறுக்கையில் கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்திருக்கிறேன்.
இப்போ வந்து நான் இந்த ஃபர்ஸ்ட்டாக இந்த மாப்பிள்ளை சம்பாவை அரைச்சி காட்டுறேன். இது அரிசி அரைக்கிறதுக்கெல்லாம் 2 மினிட்ஸ் காணும். டக்குண்டு அப்படியே பவுடர் ஆக்கி தருது. இப்போ பாருங்க, இப்போ மூடியை திறந்துட்டு இதுக்குள்ளே நான் இதை போடுறேன் ஃபுல்லாக.
தாராளமாக போடலாம். இது 800 கிராம்ஸ் அன்னைக்கில் வடிவாக போடலாம். போட்டுட்டு இந்த மூடி லாக் பண்ணுறதுல தான் இருக்குது. வடிவாக வச்சுட்டு இங்கே பாருங்க, அந்த கிளிப் இதுக்குள்ள நல்லா போயிட்டுது. கொஞ்சம் இதை டைட் பண்ணிட்டு இந்த நட்ஸை இப்படி தூக்கி இப்படி திருப்பி விட்டால் லாக் லாக். இப்போ பாருங்க, லாக் ஆயிட்டுது. நான் இதை கொஞ்சம் லூஸாக தான் வச்சிருக்கிறேன் இப்படி செய்கிறதுக்காக. இவ்வளவு தான். இப்போ நான் ஃபர்ஸ்ட்டாக இதில் வந்து நான் இப்போ 2 மினிட்ஸ் போடுறேன். 2 மினிட்ஸில் அது ஆஃப் ஆகிட்டார். இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் தான் அந்த மோட்டர் இருக்குது. ஆனால் இந்த ட்ரம் வந்து சரியாக சுடுது. இதுதான் சரியான ஹீட்டாக இருக்குது. ஆனால் இந்த அரிசி இதுகளுக்கு அநேகமாக 2 மினிட்ஸ் காணும். காணாதண்டா நாங்கள் திருப்பி ஒருக்கா போடலாம். இந்த லொக்கை இப்போ கலட்டி போட்டு மெயினாக என்ன சொல்லினோம்னா எப்பவும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு செய்யுங்கன்னு சொல்லினோம். எதுவும் சேஃபுக்காக. ஆஃப் பண்ணினோன்னே லைட் ஆஃப் ஆயிடும். இப்போ வந்து பாருங்க, அந்த மூடி சிம்பிளாக திரும்புது. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. சரியாக சுடுது. அதை எப்படி காட்டுற சுடுது. இங்கே பாருங்க, சூப்பராக அரைப்பட்டிருக்கு. இன்னும் வேணுமெண்டா இன்னும் கொஞ்ச நேரம் நாங்கள் போட்டு மாவாக்கி எடுக்கலாம் எங்களோட விருப்பத்துக்கு தக்கன. இதை வந்து நான் இது கஞ்சி செய்கிறதுக்காகத்தான் அரைக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக அரைச்சிருக்கேன்டு. இங்கே மூடியிலேயும் பாருங்க என்ன மாதிரி வந்திருக்குண்டு. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் செய்யக்க எங்களுக்கு விளங்காது தானே, எவ்வளோ நேரம் எடுக்குமெண்டு. இங்கே பாருங்க சூப்பராக வந்திருக்குது. அதால் ஒவ்வொருக்கா செய்துட்டோமேன்னு சொன்னால் பிறகு நாங்கள் அதை வச்சு செய்யலாம். இப்போ இது காணாட்டி திருப்பி ஒருக்கா வைக்கலாம், அரிச்சு போட்டும் வைக்கலாம். நான் இதை இறக்க போகிறேன். இறக்குறதுக்கு இப்படி மெல்லமாக சரிச்சிட்டு இவ்வளவு தான், சரியான ஈஸி. எவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க மாப்பிள்ளை சம்பா அரிசி. இடியப்பம் புட்டுக்கு இனி சூப்பராக இருக்கும். இங்கே வந்து கடையில் வாங்குறது வந்து விலையும் கூடவா இருக்குது, மற்றது நம்ப முடியல. நான் குரக்கன் மா வாங்கி புட்டை வச்சு பார்த்தேன், வாசமே வேற இல்லை, அது வேற மா கலந்துருக்கணும். அதே மாதிரி கம்பு மாவும் என்னன்னு தெரியல, அந்த ஒரிஜினல் வாசத்தை அதில் காணையில்லை. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. இப்போ நான் இங்கே இதில் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து கம்பு போட போகிறேன். அதால் பெருசாக க்ளீன் தூள் அரைச்சா தான் கடுமையாக க்ளீன் பண்ணணும். மற்றபடி இப்படி எடுத்தால் காணும் தானே. இதுக்குள்ளே நான் கம்பை போடுறேன்.
மூடி தான் சரியாக மூடணும். நல்ல லொக் இருந்தால் மட்டும்தான் அது நல்லா நல்லா அரைச்சி தருது. இல்லைன்னா இந்த விளிம்பால் பறக்க பார்க்குது. நல்லா லொக் பண்ணிவிட்டு இதையும் இங்கே பாருங்க, சுவிட்சை போட்டோன்னே லைட் வந்துட்டுது. கம்பையும் ஒரு 2 மினிட்ஸ் அல்லது 2.5 மினிட்ஸுக்கு போட்டோம். இப்போ கம்பு மாவும் 2 மினிட்ஸாக அரைச்சிட்டேன். பார்ப்போம். புதுசுக்கு கண்டுபிடிச்சிட்டா இங்கே பாருங்க ஆவி வாரத்தை. இங்கே பாருங்க, ஓ சரியா சுடுது. இங்கே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு. எனக்கு மெயினாக கறி பவுடர் இப்படியான சாமானுக்கு தான் நான் இது தேவையென்று ஆசைப்பட்டேன்னா நல்லா இருக்குது. நீங்களும் வாங்குறேன்டா வாங்குங்கோ. ஒவ்வொரு நாட்டிலேயும் இருக்குது, அந்தந்த நாட்டு பிளக்கோட ஈஸியாக இருக்குது.
இந்த கம்பு மாவை அரைச்சி பார்ப்போமெண்டு அரைச்சி பார்த்தா நீங்கள் பாருங்க, ஒரு மேசக்கரட்டிக்கும் குறைவான கட்டை தான் வந்திருக்குது. இன்னும் ஒரு அரை நிமிஷம் போட்டால் இந்த கட்டை கூட இருக்காது. பார்த்தீங்களோ, வெறும் 2.5 நிமிஷத்தில் பசுமையாக அரைச்சி தருது. அவ்வளோ குயிக்காக வேலை செய்யுது. பார்க்கவே ஆசையாக இருக்குது.
இது சூப்பராக இருக்குது. வெயிட்டும் பெருசாக இல்லை. நீங்கள் எங்கே வேணுமென்றாலும் தூக்கி கொண்டே வச்சு பாவிக்கலாம். இதை நீங்களும் வாங்கி இப்படி பாவிங்க. இந்த வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு இது முக்கியமாக பிரியோசனப்படும். ஏன்னாடா மில் இல்லை தானே, அப்போ நாங்கள் என்ன செய்தாலும் மிக்சியில் அரைச்செடுக்கிறது சரியான கஷ்டம். இது சூப்பராக இருக்குது. நான் இந்த மெயினாக இந்த மில்லட்ஸுக்காகத்தான் இது தேடி வாங்கினேன். நிறைய பேர்கிட்ட இருக்கும், நிறைய பேர்கிட்ட இருக்காது. சரி, ஒருக்கா வாங்கினதை ஒரு Review பண்ணி விடுவோமேன்ட்டு தான் பண்ணியிருக்கிறேன். இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோடன் சந்திக்கிறேன். அதுவரை பாய் பாய்.